வந்தே மாதரம். ஈழ பேரழிவுக்கு முன்னால் 2009இல் ஒரு பேரழிவு ஏற்பட்டது மே மாதம். அதற்கு முன்னால் கருணாநிதி ஒரு ஸ்டண்ட் அடித்தார். அவர் இலங்கை பிரச்சனைக்கு ஆதரவாக ஒரு ஊர்வலம் விட்டார். அப்போ அவர் வந்து முதலமைச்சர். ஒரு ஊர்வலம் விட்டுட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் பயங்கர தேசபக்தர் மாதிரி ஒரு நாடகம் நாடகம் இருப்பாருங்க. அதுக்கு அவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி, அப்போ வந்து அவர் தமிழக முதல்வர். கமிஷனர் மேலே, கமிஷனருக்கு புகார் கொடுத்தா ஒன்றும் நடக்காதுன்னு தெரியும். மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்து ஒரு சிஎஸ்ஆர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் போட்டேன் ஸ்பீட் போஸ்ட்டில். அது என்னென்னு கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அனுப்புன இதெல்லாம் கரையாக அரிச்சிருச்சு பழைய வீட்டில், அதனால் துண்டு துண்டாக தான் இருக்கும். ஜே மோகன்ராஜ், பொதுச் செயலாளர், ஜெர்மனி ஜனதா கட்சி, 33 2வது தெரு, கிழக்கு அப்புறம் சென்னை 4. பெறுநர் கமிஷனர் ஆஃப் போலீஸ், சென்னை மாநகரம், சென்னை 8. அப்போ எக்மூரில் இருந்தார். ஐயா வணக்கம். பொருள்: தமிழக முதல்வர் கருணாநிதி மீது, மு. கருணாநிதி மீது நடவடிக்கை எடுக்க கோரி. கடந்த 9/4/2009 சென்னையில் நடந்த பேரணியின் முடிவில் தமிழக முதல்வர் பேசியதாக செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செய்தியின் விவரம் வருமாறு: தினத்தந்தி நாளிதழ், நாள் 10/4/2009, பக்கம் 4. நான் ஏன் ஆட்சியை துறக்கவில்லை அப்படிங்கிற தலைப்பில், இலங்கைக்கு நான் செல்வதற்கு அங்கே இருந்த அரசுகள் தடை விதித்த போதும் இலங்கையில் தமிழர்களுக்கு காவலர்களாக தூதுவர்களாக இருக்கின்ற நண்பர்களுக்கெல்லாம் நான் தோழனாக இருக்கிறேன். அந்த வகையில் இலங்கை பிரச்சனை எனக்கு புதிய பிரச்சனை அல்ல. நானும் பேராசிரியரும் இந்த இலங்கை பிரச்சனைக்கு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவிகளை துறந்தோம் என்று இங்கே திருமாவளவன் குறிப்பிட்டார். ஆனால் இப்போது சில பேர் ஏன் இலங்கை பிரச்சனைக்காக ஆட்சியை துறக்கக்கூடாது என்று என்னை பார்த்து கேட்கிறார்கள். ஆட்சியை துறக்காமல் இருப்பதற்கு காரணம் எனக்காக துறக்காமல் இல்லை, கேட்பவர்களுக்காகத்தான் ஆட்சியை துறக்காமல் இருக்கிறேன். நான் மாநில ஆட்சியை துறந்து மத்திய அரசு நேரடியாக தமிழகத்தை ஆளுகின்ற நிலை ஏற்பட்டிருக்குமே ஆனால், குடியரசுத் தலைவருடைய ஆட்சி நேரடியாக ஏற்பட்டிருக்குமே ஆனால், இவர்கள் பேசுகின்ற பேச்சுக்களுக்கும் இறையாண்மைக்கு விரோதமாக திருமதி சோனியா காந்தியை இழித்தும் பழித்தும் பேசுகின்ற இந்த பேச்சுக்களுக்கு எத்தனை ஆண்டு காலம் சிறை தண்டனை கிடைத்திருக்கும் என்பதையெல்லாம் நான் எண்ணி பார்க்கிறேன். எனவே இவர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் ஆட்சியை இழக்கவில்லை என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு முதலமைச்சர் பேசுகிறாரு, தேச விரோத சக்திகளுக்கு ஆதரவாக அவர்களை காப்பாற்றுவதற்கு தான் நான் வந்து பதவியில் இருக்கிறேன், பதவியை துறக்காமல் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. தமிழகத்தை 5வது முறையாக முதல்வராக பொறுப்பேற்று ஆட்சி செய்து கொண்டிருக்கும் மு. கருணாநிதி அவர்கள் இவ்வாறு பேசியிருப்பது என் போன்ற தேசபக்தர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் விடுதலை புலிகள் மற்றும் அவர்கள் ஆதரவாளர்களின் செயல்பாடுகள் தீவிரம் அடைவதாக ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் உள்ளன. தமிழக முதல்வரின் தற்போதைய பேச்சு மேற்கண்ட குற்றச்சாட்டுகளில் உண்மை இருப்பதையே காட்டுகிறது. இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுபவர்களை காப்பாற்றுவதற்காகவே ஆட்சியை துறக்காமல் இருப்பதாக தமிழக முதல்வர் கூறுவது இந்திய இறையாண்மைக்கு எதிரான குற்றத்தை புரிந்ததாகும். ஆகவே தமிழக முதல்வர் திரு மு. கருணாநிதி அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கையெழுத்து போட்டு ஆரம்பித்தேன்.
அதனால் 2009இல் மே மாதம் எல்லாம் நடந்து ஒரு உண்ணாவிரத காமெடியெலாம் நடத்தி எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்பா சோனியா சோனியா அப்படின்னு உருமனமாக எல்லா பையனும் ஒரு பயலும் சோனியாவை பார்த்து ஏம்மா நீ சந்திராசாமியை பிடிக்கல, ஏன் ஈழப்பேரழிவுக்கு துணை போனேன், ஏம்மா ஈழப்பேரழிவுக்கு துணை போனேன்னு ஒரு வார்த்தை கேட்கல. அதெல்லாம் விட காமெடி சமீபத்தில் துக்குளத்தில் 2022இல் சோனியா வந்து தன்னுடைய அடியாள் ஒரு ஆளை அனுப்பிச்சு கிளிநொச்சியில் 2004 பிப்ரவரியில் பிரபாகரனை பார்க்கறதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. எந்த பிரபாகரனை? ராஜீவ்காந்தியை மனித வெடிகுண்டு மூலம் வெடித்து சிதற வைத்த பிரபாகரனை பார்க்க சோனியா ஆள் அனுப்பியிருக்கிறார் என்பது செய்தி வந்தது. அதை யாரும் மறுக்கவில்லை. அந்த சோனியா கூட தான் இப்போ திமுக கூட்டணி வச்சுருக்கு. அவங்கெல்லாம் ஒன்றா கூட்டணி நின்று இந்தியா அப்படி இந்தியாவை காப்பாற்ற போகிறாங்களாம். மக்களுக்கு தான் முடிவு பண்ணணும். நான் வந்து ஸ்ரீபெரும்புதூர் வேட்பாளர் நிற்கிறேன். அதனால் ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர்கள் என்னடா இருந்தாலும் பிரச்சாரம் பண்ண வரலையே, மைக் செட்டு கட்டிட்டு வரலையே, துட்டு கொடுக்கலையே, கம்மல் கொடுக்கலையே, மூக்குத்தி கொடுக்கலையே அப்படிலாம் நினைக்காதங்க. நாட்டுக்காக, நம்ம மக்களுக்காக, நேர்மைக்காக, தேசபக்திக்காக போட்டியிடுற ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர்கள் மறந்து விடாமல் ஜே மோகன்ராஜுக்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.